மக்களே வணக்கம், நான் ஜெகன். நான் இருக்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், இது பக்கத்தில் இருக்கக்கூடிய குருந்தங்கோடு. இந்த பகுதி, அதாவது கன்னியாகுமரி மாவட்டமே மீன் சாப்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப தமிழ்நாட்டிலேயே வாரத்தில் 6 நாள் தவறாமல் மீன் சாப்பாடு சாப்பிடக்கூடிய மக்கள், அப்படி ஒரு கலாச்சாரமாக கடைபிடிக்கக்கூடிய இந்த மாவட்டத்தை சார்ந்த மக்கள் மட்டும்தான் அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் பிற பகுதிகளில் வீட்டில் சாப்பாடு செய்முறைகளில் காய்கறி சாப்பாடு இருந்தாலும் இறைச்சியோ மீனோ எடுத்து சாப்பிடக்கூடிய பழக்கம் ஒரு நாள் அல்லது 2 நாள் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா யாராவது அதிகபட்சம் ஒரு 3 நாள் கூட சாப்பிட நம்ம பார்த்துருப்போம். ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 6 நாட்கள், 7 நாளில் 6 நாள் வந்து மீன் கட்டாயம் வந்து இவங்க இடம்பெறும் இவங்களோட உணவுல. அப்படியான ஒரு பாரம்பரியமான மீன் சாப்பாட்டு பிரியர்கள்னே சொல்லலாம். இவங்களோட உணவு முறையே தமிழ்நாட்டில் பிற பகுதியில் இருக்கக்கூடிய உணவு முறையிலேருந்து ரொம்ப ரொம்ப வேறுபட்டது. இப்போ நம்ம குருந்தங்கோடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ரியாஸ் அண்ணன் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அவங்க வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னா மீன் சாப்பாடு. மீனுக்கு வந்து கப்பக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு அவிச்சு மீன் குழம்பு சேர்த்து அவங்க சாப்பிடக்கூடிய இந்த கிழங்கு மீன் சாப்பாடை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ
ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி.
ஃபாஸ்ட்டாக எடுத்து, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்து போட்டு ரெண்டு லேட்டாகும் போதே.
இது வந்து மல்லிப்பொடியும் ஒரு ஸ்பூன், சரியா? கரெக்டாக ஒரு ஸ்பூன்.
அதான் எல்லாம் தேவை எடுத்து வச்சா படப்படன்னு
அப்படியே எடுத்து வைப்போம். அதெல்லாம் மஞ்சள் பொடி தேவை,
இது என்னக்கா?
மஞ்சள் பொடி.
தேவைக்கு, சரியா?
ம் சரி.
மஞ்சள் பொடி தேவைக்கு. அதுக்கப்புறம் ஜீரகம் தேவையான அளவு, கொஞ்சம் நிறைய சேர்க்கலாம், கொஞ்சம் தேவையான அளவு.
ம்.
அதுக்கப்புறம் பூண்டு, சின்ன உள்ளி, இவ்வளோதான்.
ம். இப்போ
இது வந்து கன்னியாகுமரி மாவட்டம். நாங்கள் வந்து சால மீன் குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் இவ்வளோ எடுத்துட்டோம்னா அந்த மாதிரி தேவையான அளவு தேங்காய் எடுத்துடணும். இப்போ வந்து நான் அரை முறி தேங்காய் எடுத்திருக்கேன். அடுத்து தேவையான அளவு ஜீரகம், அடுத்தது வந்து ஒரு 4-5 சின்ன உள்ளி, அப்புறம் ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, தேவையான அளவு ஒரு அப்படின்னா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. அடுத்தது இது வெள்ளைப்பூடு தேவையான அளவு ஒரு 4-5 அரி எடுத்துடணும். அதிகமாக வச்சா கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் அடிக்கும், அதனால இவ்வளோ போதும். அடுத்து என்ன பண்ணணும்னா அது வந்து இது வந்து கருவேப்பிலை. இது வந்து என்ன பண்ணுறோம்னா நம்ம கறி கொதிச்ச உடனே தான் நாங்கள் போடுவோம் இதை, அதுக்கு முன்னாடி போட மாட்டோம். கறி கொதிச்ச உடனே போடுவோம். அடுத்து இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா புளி. நாங்கள் இப்படி தான் வந்து கரைச்சி தான் வச்சுருப்போம் எப்போவுமே. புளியை தேவைக்கு வந்து எப்போவுமே அடிக்கடி மீன் குழம்பு டெய்லி ஒரு தடவை 2 தடவை மீன் குழம்பு வைக்கிறதுனால எப்போவுமே கரைச்சி எடுத்து வச்சுருப்போம் தேவைக்கு ஃப்ரிட்ஜில். வேற மசாலா சேர்க்க மாட்டோம். இப்போ சூறை அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்ல மிளகு பொடி அதில் கொஞ்சம் சேர்ப்போம். அந்த ஸ்மெல் கொஞ்சம் இதாக இருக்கும். சால மீன் நெத்தலி மீன் அந்த அளவு ஸ்மெல் கம்மியாக தான் இருக்கும். அதனால இந்த அளவு தான் நாங்கள் சேர்ப்போம்.
இந்த கிழங்கு என்ன பேருண்ணா சொல்லுவீங்க?
நாங்கள் இது வந்து மரச்சீனி கிழங்குன்னு சொல்லுவோம்.
மரச்சீனி கிழங்கு.
ஆமாம் ஆமாம். சீனி கிழங்கு வேற. சீனி கிழங்கு வேற, கம்பு கிழங்கு சாதா ஒரு இடத்துல. இது நாங்கள் இந்த ஏரியாவில் சொல்கிறது மரச்சீனி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
கப்பக்கிழங்கும் இதுதான்.
ஆமாம் ஆமாம். கப்பை எல்லாம் கப்பனாலே கிழங்கு தானே. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பேர். மரச்சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அப்புறமா இது வேறு பகுதியில் போயாச்சுன்னா ஏரல கிழங்குன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர். அதில் சட்டியை கழுவி.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து கூடுதலாக பெரும்பாலும் இந்த வந்து மண் சட்டியில் தான் வந்து எல்லாமே வைப்போம். இப்போ சாலை மீனை வந்து மண் சட்டியில் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து என்ன பண்ணணும், ஒரு தக்காளி பழம் அரிஞ்சு போட்டுவிடுவோம். அடுத்தது மிளகா வந்து பச்சை மிளகா இருக்குல்ல, அதை வந்து ஒரு ரெண்டோ மூணோ வெட்டி போட்டுவிடுவோம் தேவைக்கு. கொஞ்சம் எரிப்பு ஜாஸ்தியாக பயன்படுத்தியே ஒரு ரெண்டோ மூணோ போட்டுடலாம். நம்ம கொஞ்சம் எரிப்பு ஏற்கனவே வத்தல் பொடி போட்டிருப்போம்ல, அதனால தேவையான அளவு போட்டால் போதும். நான் ஒரு மூணு போட்டிருக்கேன். அடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே காட்டினேன் இல்லை, அந்த அரைப்பு அதை போட்டுடணும்.
தேங்காய் அதிகமாக சேர்ப்பீங்கன்னாக்கா?
இல்லை, நம்ம நிறைய கறி வேணும்ல, கறிக்கு தக்கன.
ஓகே.
மீன் இருக்கலாம் நிறைய.
வைப்பாங்க.
அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிடணும். நமக்கு எவ்வளோ கறி வேணுமோ அவ்வளோ தக்கன தண்ணி ஊற்றிடணும். அதை பார்த்துக்கலாம். இவ்வளோதான் நம்ம மீன் கறி. அடுத்து என்ன செய்யணும், புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா புளி, அதை நல்லா புனைஞ்சிடணும். நல்லா கையை வச்சு நல்லா பிணைஞ்சிட்டு கொஞ்சம் தேவைக்கு ஊற்றிடணும். இது கரெக்டாக இருக்கும் அந்த அளவு. அடுத்து நல்லா கூட்டிட்டு சட்டியை வச்சுட்டு அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுடணும். அப்புறம் உப்பு பார்த்துட்டு தேவைக்கு போட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலை கறி கொதிச்ச பிறகு போட்டால் போதும். அந்த விறகு அடுப்பில் தான் மீன் குழம்பு சோறும் மீன் குழம்பும். இந்த மீன் குழம்பு வந்து நம்ம விறகு அடுப்பில் தான் மேக்சிமம் நாங்கள் வைப்போம். விறகு அடுப்பு இல்லாமல் ஏதோ ஒன்று ரெண்டு வீட்டில் தான் இருக்கும். மற்றபடி எல்லா வீட்லேயும் விறகு அடுப்பில் தான் கூடுதலாக சமைப்பாங்க. கேஸில் வந்து நம்ம வந்து வச்சிருக்கோம் மீன் பொரிக்க, ஏதாவது ஃப்ரை பண்ணதுக்கு, தோசை சுட, அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டா தான் பயன்படுத்துமே தவிர சோறு வீட்டில் வச்சாட்டா சோறு வச்ச அந்த விறகு அடுப்பில் சோறு வைக்கட்டா சோறு வச்ச மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்காது எங்களுக்கு.
இருக்காது.
சோறு வச்சு முடிச்ச உடனே என்ன பண்ணுவோம்னா அதை அப்படியே கனலோட போட்டுருவோம். அடுத்தது அந்த மீனை அடுத்து அடுப்புல வச்சு ஊற்றி வச்சுட்டா போதும், வேலை முடிஞ்சு. அதில் மீன் ரெடி.
இது சால மீன் நுரை போல் அப்படி நெய் போல் வந்துடும் பார்த்துருங்க. இது நல்லா இருக்கும்.
இதுதான் அந்த கேர மீனுக்குள்ள சிறப்பு.
கிழங்கு நல்லா அவிச்சு ரொம்ப இதாட்டு எடுத்துடணும். நல்லா அவியணும் இந்த மாதிரி. பத்துமா?
பத்து.
அப்புறம் வந்து தேங்காய் அரைப்பு மிக்சியில் அடிச்சு வச்சிருக்கேன். இதில் என்னெல்லாம் சேர்க்கணும்னு பார்த்தா அடிச்சுட்டேனா சொல்லலாம் இல்லையா?
சொல்லலாங்க.
தேங்காய், அதுக்கு பிறகு நல்ல மிளகு, பிறகு பூண்டு ஒரு 2-3 அரி பூண்டு, அதுக்கு பிறகு என்னது ஜீரகம், இவ்வளோ தான் சேர்த்துட்டு நல்லா அடிச்சிடணும். கொஞ்சம் புளி தேவை போட்டு அடிச்சுட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக வச்சிடணும். வச்சுக்கிட்டு இதை அது கூட சேர்த்துடணும். அடுப்பு அணைச்சி தனியாக எடுத்து வச்சிடணும். ஏன்னா அங்கே வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, நல்லா கடைய முடியாது. அதில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றிடணும் தேவை. இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும். தண்ணி ஊற்றி அப்போ கொஞ்சம் நல்லா பேஸ்ட் பதத்துக்கு வந்துடும். பேஸ்ட் தேவை பின்ன கொஞ்சம் தண்ணி தேவை, தண்ணி ஊற்றிடணும். கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றினாலும் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஓரளவு. இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சு இன்னும் கொஞ்சம் வத்தம், இன்னும் இது கொஞ்சம் தண்ணி மாதிரி இல்லை இருக்கு. என்ன வத்தி வந்து கொஞ்சம் குளு குளுன்னு வரும். வந்த உடனே என்ன பண்ணணும்னா கடுகு தாளிச்சு அடுத்து ஊற்றணும். கொஞ்சம் வத்தட்டு சரியா, நல்லா வந்து குளு குளுன்னு வரட்டு. இது கொஞ்சம் தண்ணி பதத்துல தான் இருக்கு, இன்னும் குளு குளுன்னு வரும். அந்த மாதிரி வந்த உடனே வந்து ஆஃப் பண்ணி நம்ம வந்து வச்சுட்டு தண்ணியை கடுகு தாளிச்சு ஊற்றிடணும். இப்போ தேவை மிளகா ஒரு 2 3 தேவை போடணும். கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச உடனே இவ்வளோதான் தூக்கி ஊற்றிட்டு நல்லா கிண்டிடணும். இதான் வந்து கன்னியாகுமரி ஸ்டைல் கிழங்கு மசக்கல், மசியல்னு சொல்லுவோம், கிழங்கு மசியல்.
கிழங்கு கூட்டு.
கிழங்கு கூட்டு எதில் வைக்க?
சரி, போதும் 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 போதும், அவ்வளோதான். எங்கள் வீட்டில் எல்லாம் சமைச்சு முடிச்சிட்டாங்க. சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, சோறு பார்த்தீங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை, உடம்புக்கு ரொம்ப அருமையான கீரை பார்த்துருங்க, சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூர மீன் சொல்லுவாங்க, அது பொரிச்சது. ஓகே மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா சால மீன் பொரிச்சது. அப்புறம் கொஞ்சம் கிழங்கு இருக்குது, ஒரு முட்டை, வாழைப்பழம். பொதுவாகவே வாழைப்பழம் இங்கே வந்து சாப்பிட்றது வந்து இந்த பரவலான இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஓகே மக்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் கொஞ்சம் கெஸ்ட்டு வந்திருக்காங்க, அதுக்காக வேண்டி இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாட்டு சமைச்சிருக்கோம். ஓகே மக்களே.
நானே எனக்கு என்னைக்கும் ஊற்றுவேன். இன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ஊற்றாமல் இருந்தேன் நான். செமையாக இருக்குது. இப்போ இன்னைக்கு மீன் குழம்பு வச்சாங்கன்னா 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடுவாங்க. மீன் குழம்பு இல்லாமல் இருக்கவே செய்யாது வீடு.
இன்னொன்று சௌகரியமாக கிடைக்குங்களா?
இங்கே வந்து கடல் பகுதி இருக்கிறனால கடல் எங்களுக்கு பக்கம், 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தான் கடல். அதனால அந்த ஃப்ரெஷ்ஷாட்டு மீன் பிடிச்சிட்டு வரனால இங்கே மீன்கள் விலையும் கொஞ்சம் கம்மி, ரொம்ப கம்மி.
50 ரூபாய் கூட கிடைச்சிரும்.
50 ரூபாய்க்கு இந்த சால மீனை நான் வாங்கிட்டு வந்து 50 ரூபாய்க்கு, 30 ரூபாய்க்கு கேட்டால் கொடுப்பாங்க, 20 ரூபாய்க்கு கூட மீன் கொடுப்பாங்க. மோஸ்ட்டாக 100 ரூபாய்க்கு வாங்கினா கொஞ்சம் நல்ல மீனாட்டும் வாங்கலாம். எனக்கு மோஸ்ட்டாக பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா சால மீன் குழம்பு, சால my favourite. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெத்தலி மீன் குழம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறை ஃபிஷ்ஷு பொரிச்சது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சால மீன். அது நீ பார்த்தீங்கன்னா இந்த வங்கடா மீன் சொல்லுவாங்க. அயில மீன் நல்லா இருக்கும். ஆனால் தேங்காய் போடாமல் வச்சா நல்லா இருக்கும். ஆனால் சுமாராக இருக்கும். ஏன்னா அரப்பு பிடிக்காது அந்த மீன்லெல்லாம். அந்த மாதிரி நிறைய மீன்கள் இருக்குது. அப்புறம் கிளாத்தி மீன் சொல்லுவாங்க, அது மோஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் பார்த்துருங்க.
குழம்புக்கு
ஆமாம் ஆமாம், குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வைக்கிறதுக்குன்னா அது நல்லா இருக்கும், அது சீசன் டைமில் கிடைக்கும். அப்புறம் வாழை மீன் சொல்லுவாங்க, வாழை மீன்லாம் செமையாக இருக்கும், குழம்புக்கு நல்லா இருக்கும், பொரிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி நிறைய வெரைட்டி மீன்கள்லாம் இருக்க தான் செய்யுது.
ரொம்ப நல்லா இருக்கும்.
அடுத்த நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா நெத்தலி மீன் குழம்பு டாப்பாக இருக்கும். இன்னைக்கு வச்சுட்டு நாளைக்கு எடுத்து சாப்பிட்றதா இருந்ததுன்னா நெத்தலி மீன் குழம்பு டாப்பாக இருக்கும். அந்த கஞ்சிக்கு கூட்டுக்கெல்லாம் குடிக்கிறதுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். நெத்தலி மீன் நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும்.
கஞ்சிக்கு வந்து ஒரு மீனை நல்லா பொரிச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குன்னா எது சொல்லலாம்?
கஞ்சிக்கு சாப்பிட்றதுன்னா சால மீன் தான். சால மீனை அடிக்கிறதுக்கு ஒரு மீனே இல்லை எனக்கு தெரிஞ்சு. எனக்கு நான் மீன் லவ்வர், எனக்கு சால மீன் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மீன்கள் இருக்குது, சால மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கஞ்சிக்கு பொரிச்சு சாப்பிட்டா.
ஆமாம் ஆமாம், பொரிச்சு வச்சு சாப்பிட்றதுக்கு, சுட்டு வச்சு சாப்பிட்றதுக்கோ நல்லா இருக்கும். ரொம்ப மீன்கள் இருக்குது, ஆனால் எனக்கு பிடிச்சது சால மீன் தான்.